வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தமிழும் அறிவியலும் என்கிற தொடர் காணொலி வரிசையில் தமிழருடைய அறிவியல் சிந்தனைகளை பார்க்க போகிறோம். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நீர்நிலை மேலாண்மை சார்ந்த சிந்தனைகளை பார்க்க போகிறோம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழருடைய அறிவியல் சிந்தனைகள் பன்னெடுங்காலத்துக்கு முன்னாடியே வந்து மேலோங்கி இருந்ததுன்றதை பல காணொலிகள் மூலமாக நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு நீரை, நிலத்தை எப்படி வந்து சரியாக மேலாண்மை செய்து மனிதர்கள் தங்களுடைய ஆக்கப்பூர்வமான செயல்களுக்கு பயன்படுத்தினார்கள், எப்படி வந்து முன்னேறினாங்க அப்படின்றத நம்ம இந்த காணொலி மூலமாக பார்க்க போகிறோம். முதல்ல மேலாண்மை அப்படின்னா என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். மேனேஜ்மெண்ட் என்கிற ஆங்கில சொல்லுக்கு தமிழில் வழங்கி வரக்கூடிய கலைச்சொல் இந்த மேலாண்மைன்றது. இது எப்படி வரையறைப்படுத்தலாம்னா, குறிக்கோளை அடையக்கூடிய வகையில் ஒரு செயலை வெற்றிகரமாக செய்து முடிக்க மேற்கொள்ளப்படக்கூடிய செயல் நெறிகள், இதுக்கு தான் மேலாண்மை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த மேலாண்மைன்றது மனித வாழ்க்கையில் அனைத்து விதமான நிலைகளில் தேவைப்படக்கூடிய ஒன்றாக இன்றைக்கு இருந்து வருகிறது. வெறும் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய மேலாண்மை மட்டும் கிடையாது, நம்முடைய வீடுகள்லேயும் வந்து இன்றைக்கு மேலாண்மையை மேற்கொண்டு வரோம். அதாவது எப்படி நிர்வகிக்கிறது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது. அந்த மாதிரி பன்னெடுங்காலத்துக்கு முன்னாடி நீரை எப்படி மேலாண்மை செய்தார்கள் தமிழர்கள், நிலத்தை எப்படி மேலாண்மை செய்தார்கள்ன்றதை படிப்படியாக தெரிஞ்சுக்கலாம். அதாவது மேலாண்மைன்றது முடிவு செய்த நோக்கத்தை அடையும் ஒரு கூட்டு முயற்சி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். இது தனி மனிதனால முடியாது, மனிதர்களாம் சேர்ந்து எடுக்கக்கூடிய ஒரு குழு முயற்சி அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது ஒன்றை திறம்பட நிர்வகிக்கிறது, திட்டமிட்ட செயல்களை சரியாக அதனுடைய பலனை நோக்கி முழுமையாக செய்து முடிக்கிறது, இதுக்கு தேவைப்படக்கூடிய உடல் உழைப்பு, கால இழப்பு இதெல்லாம் வந்து நம்ம நிர்வகிக்கிறது. அதே மாதிரி ஒரு பொறுமையை எடுத்துக்கிட்டு அது குறித்த ஒரு முழுமையான அறிவை பெற்றுக்கொண்டு அதை பயன்படுத்தக்கூடியது. இதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம மேலாண்மை என்பதை புரிஞ்சுக்கலாம். இப்போ முதல்ல நீர் மேலாண்மை அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். இந்த உலகத்துக்கே வந்து தண்ணீர் தான் அடிப்படை என்பதை உலகத்திற்கே முத முதல்ல சொன்ன தலைமுறை பார்த்தோன்னா நம்முடைய தமிழருடைய தலைமுறை தான். நீரின்றி அமையாது உலகு என்பதை வந்து நம்ம முழுமையாக வந்து இன்றைக்கு உணர்ந்திருக்கிறோம். அந்த மாதிரி ஒரு நீரின்றி அமையா உலகம் போல என்கிற அந்த சொற்றொடரை நற்றிணையிலையும் வந்து எழுதி வச்சிருக்காங்க. ஏன்னா திருக்குறள்ன்றது 18 கீழ்கணக்கு நூல். அதுக்கு முன்னாடி இல்லையா, சங்க காலத்தில் இல்லையானா நற்றிணையிலே ஒரு பாடல் அடி இருக்கு. இதுவும் வந்து பழந்தமிழர்கள் தண்ணீர் தான் உலகத்திற்கு அடிப்படையானது, உயிர்களுக்கு அடிப்படையானது புரிஞ்சுக்கிட்டதை நம்ம இந்த பாடல் அடி மூலமா தெரிஞ்சுக்கிறோம். விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பது அறிவு என்கிற இந்த திருக்குறளை எப்பவுமே நம்ம நினச்சி பார்த்துட்டே இருப்போம். வான் சிறப்பில் வரக்கூடிய இந்த குறள் வந்து மிக மிக முக்கியமானது. ஏன்னா இந்த உலகத்தில் தண்ணீர் இல்லை என்றால் பசும் புல் கூட, அதாவது ஓரறிவுடைய ஒரு உயிர் கூட எங்கே உருவாகாது. அப்புறம் எங்கே ஆறறிவுடைய மனிதன் உயிர் வாழ்றது? அதனால தான் வந்து சிலப்பதிகாரத்தில் கூட இளங்கோவடிகள் எழுதுறாரு, திங்களை போற்றுதும் ஞாயிறை போற்றுதும், அதுக்கடுத்து மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் என்று வான்மழையை போற்றி எழுதியிருக்கார் அப்படின்னா, தொடக்கத்திலே அந்த நூலுடைய தொடக்கத்திலே எழுதியிருக்காருன்னா, அப்போது இந்த உலகத்தின் மிகப்பெரியது அப்படின்னா சூரியனுக்கு அடுத்து நிலவுக்கு அடுத்தது மிக முக்கியமானது மழை. குறிஞ்சி, முல்லை, மருதநெய்தல், பாலை என்கிற இந்த நில பாகுபாடில் நம்ம பார்த்துட்டு வந்தோம்னா, பாலையை தவிர்த்து இருக்கக்கூடிய மீதி நான்கு நிலங்களுக்குமே வந்து தண்ணீர் என்பது அடிப்படை ஆதாரமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா இந்த நாலு இல்லைன்னா வந்து இந்த நான்கு விதமான நிலங்களுமே கிடையாது. அதை அன்றைய தமிழர்கள் வந்து உணர்ந்து பயன்படுத்தி வாழ்ந்திருக்காங்கன்றதை நம்ம சங்க இலக்கியங்களை படிக்கும்போது தெரிஞ்சுக்கலாம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நீர் ஆதாரத்தில் 97.5% கடல் நீராகவே இருக்குது. அது பயன்படுத்த முடியாது. மிச்சம் இருக்கக்கூடிய 2.5% நீர் மட்டுமே நல்ல நீராக இருக்குது. அதுலேயுமே வந்து பனி பிரதேசங்களில் 1.9% நீர் வந்து நம்ம பயன்படுத்த முடியாத நல்ல நீராக இருக்குது. ஒட்டு மொத்தமாக எடுத்து பார்த்தோம்னா உலகத்தில் இருக்கக்கூடிய நாம் பயன்படுத்தக்கூடிய, நாம் என்பது எல்லா உயிரினங்களும் சேர்த்து 0.6% மட்டும்தான் இங்கே பயன்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இதை தான் வந்து நம்ம மனிதர்களும் விலங்குகளும் பறவைகளும் போட்டு பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்கோம்.
பங்கு
இப்படிப்பட்ட இந்த மிக குறைந்த அளவே இருக்கக்கூடிய இந்த நீரை நாம் சரியாக பயன்படுத்தினால் மட்டுமே இது வந்து நமக்கு வாழ்க்கைக்கு பயன்படக்கூடியதாக இருக்கும். அதனால் இதை புரிஞ்சுக்கிட்ட நம்முடைய தமிழர்கள் பண்டைய காலத்திலே வந்து மழைநீர் சேகரிப்பு சார்ந்த செயல்பாடுகளை நிறைய பண்ணியிருக்காங்க. தண்ணீர் வீணாக போகக்கூடாதுன்றதுக்காக நிறைய செயல்பாடுகளை செஞ்சுருக்காங்க. அதை ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த உயிரினங்கள் எல்லாமே வந்து தண்ணீரை அடிப்படை தேவையாக கொண்டிருக்கு. அதாவது பழந்தமிழர்கள் பார்த்தீங்க அப்படின்னா, உயிர்கள் வாழ உணவு எப்படி முதன்மையானதோ அதே மாதிரி நிலம் வளமாக இருக்க நீர் இன்றியமையாததாக இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டாங்க. உடம்புக்கு உயிர் போல நிலத்துக்கு நீரே ஆதாரம்ன்றதை இலக்கியங்கள் மூலமாக எழுதி வச்சிருக்காங்க. அதே மாதிரி உடம்பையும் உயிரையும் வளர்க்கக்கூடியவர்களாக மனிதர்கள் வாழ்ந்திருக்காங்க. அதற்கு அடிப்படையாக நிலத்தையும் வளர்த்திருக்காங்கன்றதை புறநானூறு பாடல் மூலமாக தெரிஞ்சுக்கணும். நீரின்றி அமையா யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, உண்டி முதற்றே உணவின் பிண்டம், உணவெனப்படுவது நிலத்தொடு நீரே, நீரும் நிலனும் உணரியோர் ஈண்டு உடம்பும் உயிரும் படைத்திசினோரே அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காங்க. அடுத்ததாக வானிலையை முன்பே கணிக்கக்கூடிய அந்த முன்னறிவை பெற்றிருந்தார்கள் தமிழர்கள் அப்படின்றத பதிற்றுப்பத்தில் வரக்கூடிய பாடல் அடிகள் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். பயங்கெழு வெள்ளி ஆனியம் நிற்ப விசும்பு மெய் அகல பெயல் புறவு எதிர அப்படின்ற அந்த பாடல் அடி மூலமாக வெள்ளி மீன் அப்படின்ற ஒன்றை பற்றி சொல்கிறாங்க. அதாவது வெள்ளி மீன் அப்படின்ற அந்த மீனுடைய நிலையை வைத்தே மழை எந்த அளவுக்கு பொழியும்ன்றது கணிச்சிருக்காங்க. நாள் மீன், கோல் மீன் பற்றிய தங்களுடைய அறிவை வைத்துக்கிட்டு எது எங்கே இருந்தால் எப்படி மழை பெய்யும், அதே மாதிரி எப்படிப்பட்ட அந்த மழையாக அது இருக்கும், பயங்கரமான மழையா, சாதாரண மழையா, இதெல்லாம் வந்து அன்றைக்கு வந்து கணித்திருக்கிறார்கள் என்கிற அந்த வானிலை அறிவை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி இந்த வெள்ளி மீன்றது வடக்கு பக்கம் இருந்ததுன்னா மழை பெய்யணும், தெற்கு பக்கம் சாஞ்சா மழை பெய்யாது அப்படின்றத பதிற்றுப்பத்து மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் வானில் வந்து செவ்வாய், வெள்ளி இதெல்லாம் வந்து கூடி இருந்ததுன்னா மழை பெய்யாது அப்படின்னும், செவ்வாய், வெள்ளி தனித்தனியே இருந்தால் வந்து மழை பெய்யுன்றதெல்லாம் வந்து பதிற்றுப்பத்து இந்த பாடல் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் காற்றினுடைய சுழற்சி, அதனுடைய திசை, இதை பொறுத்தெல்லாம் வந்து மேகங்கள் எப்படி போகுது அப்படின்றதெல்லாம் பொறுத்து மழை எப்படி பெய்யுது அப்படின்றதெல்லாம் முன்கூட்டியே வந்து தமிழர்கள் கணிச்சிருக்காங்க. இதை நம்ம கார் 40 மூலமாகவும் தெரிஞ்சுக்கிறோம். இந்த மழை எப்படி உருவாகுது அப்படின்றது இன்னைக்கு கூட நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஆனால் பன்னெடுங்காலத்துக்கு முன்னாடியே புறநானூரில் வந்து தண்ணீரானது நீர்நிலையிலிருந்து ஆவியாகி மேகமாகி அப்புறம் குளிர்ந்து இருண்டு மழையாக பெய்துன்ற அறிவை அன்றைக்கே வந்து பெற்றிருந்து அதை இலக்கியங்களில் எழுதி வச்சிருக்காங்கன்னா உண்மையிலே வியக்கத்தகு இனமாக தமிழர்கள் இருந்திருக்காங்கிறத புரிஞ்சுக்கிறோம். அது மட்டும் கிடையாது, இந்த மழை ரொம்ப சிறப்பாக பெஞ்சிருக்கு. ஆனால் அந்த தண்ணியெல்லாம் கடலுக்கு போகுது. அதனால் என்ன பயன்? அதை தடுக்கணும், அதை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்றதுக்காக நிறைய நீர்த்தேக்கங்களை தமிழர்கள் வந்து உருவாக்கியிருக்காங்க. அதே மாதிரி அது போலவே வந்து ஒரு சாதாரண மரத்தை வந்து ஓரறிவுடைய மரத்தை வந்து ஒரு தாய் வந்து இது உன்னுடைய சகோதரி போன்றவள் என்று சொல்லக்கூடிய நற்றிணையில பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு மன்னன் வந்து இன்னொரு மன்னருடைய அந்த நாட்டின் மீது போர் தொடுத்து போகும்போது அங்கே இருக்கக்கூடிய விளைநிலங்களை அழிக்கிறான். அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய ஊர்களை எரியூட்டுறான். ஆனாலும் கூட அங்கே இருக்கக்கூடிய மரங்களை மட்டும் அழிக்காமல் வந்து விட்டுட்டு வந்துடுறான் அப்படின்றத வந்து சொல்கிறாரு. ஏன் அப்படின்னா அந்த மரங்கள் இருந்தால் நிறைய பறவைகள் வரும். அந்த மரத்தில் இருக்கக்கூடிய அந்த பழங்களை சாப்பிட்டு அந்த விதைகளை, இந்த மகரந்தத்தை வெவ்வேறு இடங்களுக்கு கொண்டு போயிட்டு தூவி அதன் மூலமாக மகரந்த சேர்க்கை உருவாக்கி இன்னும் நிறைய மரங்கள் உருவாவதற்கு அடிப்படையாக, செடி கொடிகள் உருவாவதற்கு அடிப்படையாக அந்த மரம் அமையும் என்கிற அறிவியலை பண்டைய தமிழர்கள் அறிஞ்சதுனால தான் இதெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம நிறைய பாடல்கள் மூலமாக புரிஞ்சுக்கிறோம். குறிப்பாக அந்த புறநானூறு பாட்டில் மேற்கொண்ட செய்தி வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்றத பார்க்குறோம். காரி கண்ணனார் அப்படின்ற காவிரி பூம்பண்டினத்து புலவர் வந்து அதை எழுதி வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய குளங்களை வெட்டியிருக்காங்க, மரங்களை நட்டிருக்காங்க, மக்கள் நடப்பதற்கு பாதைகள் உருவாக்கியிருக்காங்க, தரிசு நிலங்களை எல்லாம் வந்து உழுவதற்கேற்ற வயலாக மாற்றிருக்காங்க. வளமான நீர் வரும்படியாக வெறும் ஆற்று நீர், குளத்து நீர் மட்டும் நம்பி இல்லாமல் கிணறு வெட்டி அதை சுற்றி செவுரு எழுப்பி அதன் மூலமாக விவசாய தொழிலை சிறப்பாக செய்திருக்காங்கிறத சிறுபஞ்ச மூலத்தில் வரக்கூடிய ஒரு பாடல் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். பாட்டு பாருங்க. குளந்தொட்டு கோடு பதித்து வழி சீர்த்து உளந்தொட்டு உழவியல் ஆக்கி வளந்தொட்டு பாகு படுங்கிணற்றோடு என்று இவ்வைந்து பார்ப்படுத்தான் ஏகும் ஸ்வர்க்கத்து இனிது அப்படின்ற சிறுபஞ்ச மூலத்தில் வரக்கூடிய அந்த பாடல் வந்து மிக மிக முக்கியமான ஒரு பாடலாக தமிழருடைய நீரின் மேலாண்மையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பாடலாக பார்க்குறோம். இது மட்டும் இல்லாமல் தமிழர்கள் நிறைய நீர்த்தேக்கங்களை உருவாக்குனாங்க, அணைகள் கட்டினாங்க அப்படின்லாம் நம்ம சொன்னோம் இல்லையா?
இதெல்லாம் வந்து ஏதாவது ஆதாரத்தோடு சொல்லப்படுதுன்னா ஆதாரம் இருக்குது. பெரும்பாணாற்று படையில் பார்த்தீங்கன்னா இந்த மடுகள் குளங்கள்லாம் வந்து தமிழர்கள் உருவாக்கியிருக்காங்கன்றதை எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் புறநானூரில் நன்னிலத்தில் கேணிகள் தோண்டப்பட்டிருக்கு. நீர்த்தேக்கங்களிலிருந்து புதவின் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பாசன வழி உருவாக்கியிருக்காங்கன்றதெல்லாம் வந்து எழுதி வச்சுருக்காங்க. சிலப்பதிகாரத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா, மழையை பிணித்த மன்னன் இடியுடை பெருமழை எய்தா ஏக பிழை விளையும் பெருவளம் சுரப்ப மழை பிணித்து ஆண்ட மன்னன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மழை பிடித்து ஆண்ட மன்னன் அப்படின்றதுக்கு என்ன பொருள்னா, முறையாக பெய்யக்கூடிய மழை நீரை ஏரி குளங்களில் சேமித்து அதுக்கேற்ற மாதிரி பயன்படுத்தக்கூடிய அந்த முறையை அறிந்திருக்கான். அதே மாதிரி அந்த நாட்டை வளமான நாடாக ஆக்கியிருக்கான்ற அந்த இது வந்து பாராட்டக்கூடிய ஒரு பாடலாக அமைஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் நான்மணி கடிகையில் பார்த்தோன்னா, யாருள் அடங்கும் குளமுள அப்படின்ற அந்த சொற்றொடரை பார்க்குறோம். இதுக்கு என்ன பொருள்னா, மிகுதியாக வரக்கூடிய ஆற்று வெள்ளத்தை தனக்குள்ளே அடக்கி வச்சு அதை பாதுகாக்கக்கூடிய குளங்கள்லாம் வந்து இருந்திருக்கு அப்படின்னு தான் பார்க்குறோம். அப்போது மிகப்பெரிய வெள்ளத்தையே வந்து தேக்கி வைக்கக்கூடிய குளங்களை அந்த காலத்தில் வெட்டியிருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கிறோம். இப்படிப்பட்ட பெரிய பெரிய குளங்களை வெட்டின நம்முடைய தமிழர்கள் அதற்கு நீர் வரக்கூடிய வழி, நீர் செல்லக்கூடிய வழி, இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமாக வந்து பராமரித்து வந்திருக்காங்கன்றதை நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி வந்து இதை குடி மராமத்து பணின்னு சொல்கிறோம். 18 கீழ்கணக்கு நூலில் ஒன்றாக இருக்கக்கூடிய திரிகடுகத்தில் தாய்ப்பால் அருந்தாத குழந்தையும் கல்வி அறிவு அற்றோரும் எப்படி சிறக்க முடியாதோ அதுபோல வாய் நன்கு அமையாத குளமும் பயன்படாது அப்படின்றத எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. இதன் மூலமாக பராமரிப்பு பணியும் வந்து தமிழர்கள் மேற்கொண்டிருக்காங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குறோம், நிறைய வந்து அரசாங்கம் குடிமராமத்து பணின்னு சொல்லிட்டு இந்த குளங்களை சீர் பண்ணுறது, ஏரிகளை சீர் பண்ணுறதெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க பல கோடி ரூபாய்கள் ஒதுக்கி. அன்றைக்கு தமிழர்கள் ஊர் கூடி தேர் இழுத்தல் அப்படின்ற முறையில் அங்கங்கே அவங்கவுங்க ஊருக்கான குளங்களை அவங்களே வந்து சீர்படுத்தி வாழ்ந்திருக்காங்க. அதனால் வெறுமனே அரசாங்கங்களை மட்டும் நம்பி இல்லாமல் தங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய ஏரி குளங்களை சீர் செய்து தங்களுடைய பயன்பாட்டுக்கு ஏற்றதாக மாற்றிக்கொள்ள வேண்டியது அப்பகுதியில் வாழக்கூடிய மக்களுடைய கடமைன்றதையும் பண்டைய தமிழருடைய அந்த வழியை பின்பற்றி நாம் இன்றைக்கு புரிந்து கொள்ள வேண்டும் என்றதுக்காக சொல்கிறேன். இது மட்டும் இல்லாமல் மணிமேகலையில் சீத்தலை சாத்தனார் ஒரு பாடலை பாடியிருக்காரு. இதில் பெருங்குள மருங்கில் சுருங்கை சிறுவழி இரும்பெரு நீத்தம் புகுவது போல அளவா சிறு செவி அலம்பரு நல்லறம் உளமளி உவகையோடு உயிர்கொள புகும் அப்படின்ற அந்த பாடலை பார்க்குறோம். இந்த பாடல் மூலமாக புலவர் என்ன சொல்லியிருந்திருக்காங்கன்னா, சுருங்கை அப்படின்ற ஒன்றை குறிப்பிடுறார் ஒரு சொல்ல. இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒரு சுரங்கப்பாதை மாதிரி தோண்டி அதன் வழியாக சிறிய குழாய்களை பதித்து அதன் வழியாக தண்ணீரை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிற அந்த தொழில்நுட்பம் அன்றைக்கு தமிழர்கள் வந்து அறிந்த தொழில்நுட்பமாக இருந்திருக்கின்றதை பதிவு பண்ணுறாரு. இந்த ஏரியில் இருக்கக்கூடிய தண்ணீர் மக்கள் பயன்பாட்டிற்காக அங்கிருந்து வந்து வெளியே கொண்டு போகப்பட்டிருக்கு ஏரி குளங்கள்லேருந்து. அப்படி ஒரு துளை வழியாக தண்ணீரை கொண்டு சென்று பயன்பாட்டுக்கு கொடுப்பது போல செவித்துளை வழியாக நல்ல அறங்கருத்துக்களை உள்ளத்தை சென்றடையக்கூடிய வகையில் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த பாடலை எழுதியிருக்கார். சரி, வெறுமனே வந்து குளங்களை ஏரிகளை உருவாக்கினா மட்டும் போதுமா? அதை வந்து எதிரிகள்கிட்ட இருந்து பாதுகாக்கணும் இல்லையா? அந்த எதிரிகள்கிட்ட இருந்தும் விலங்குகள்கிட்ட இருந்தும் பாதுகாக்கிறதுக்காக அதுக்கு காவலர்களையெல்லாம் அந்த காலத்தில் அரசர்கள் வந்து நியமிச்சிருக்காங்க. இந்த நியமித்த அந்த நீர்நிலை காவலர்களுக்கு வந்து காப்புடை கயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, பாதுகாக்கப்பட்ட நீர்நிலைக்கு. அப்படிப்பட்ட அந்த பாதுகாவல் குறித்து புறநானூரில் பாடல்கள் இடம்பெற்றிருக்கு. அதே மாதிரி அகநானூர்லேயும் ஒரு பாடலில் பார்த்தீங்கன்னா, சிறுகோட்டு பெருங்குள காவலன் போல அருங்குடி அன்னையும் துயில் மறந்தனலே அப்படின்னு சொல்கிறாங்க. பனியிலையும் மழையிலையும் அடர்ந்த இருள்லையும் நள்ளிரவுலையும் கூட பார்த்தீங்கன்னா ஏரிகளை காக்கக்கூடிய காவல் பணி அப்படின்றதை நம்முடைய தமிழர்கள் செஞ்சுருக்காங்க. எப்படி பாதுகாத்திருக்காங்களா? குழந்தையை ஒரு அன்னை எப்படி பாதுகாப்பாளோ தன்னுடைய தூக்கத்தெல்லாம் விட்டுட்டு அது போல காவல் காத்திருக்காங்க. ஏன்னா ஒரு அன்னையை போன்றதாக இந்த நீர் நமக்கு அன்றைக்கு பயன்பட்டிருக்கிறதுன்ற தமிழர்கள் வந்து புரிஞ்சிருக்காங்க. இப்படிப்பட்ட அந்த நீர்நிலைகளை அகழி, அருவி, ஆறு, ஏரி, கடல், கண்மாய், கால்வாய், குட்டை, குளம், தெப்பக்குளம், மடை, வாய்க்கால் இந்த மாதிரி 50க்கும் மேற்பட்ட பெயர்களை பயன்படுத்தி அன்றைக்கு வந்து தமிழர்கள் குறிச்சிருக்காங்க. பெயருக்கு ஏற்ற மாதிரியே நீர்நிலைகள் எல்லாமே வந்து ஒவ்வொன்றும் தனிச்சிறப்புடையது அப்படின்னு பார்க்குறோம். இதன் மூலமாக தமிழருடைய நீர் மேலாண்மையை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது அப்படின்றத பார்த்தோம். அதுக்கு அடுத்ததாக நில மேலாண்மைக்காக தமிழர்கள் என்னெல்லாம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். தண்ணீரை கொண்டு நிலத்தை நன்றாக பண்படுத்தி அதன் மூலமாக உழவை மேம்படுத்தின இனமாக தமிழினம் இருந்திருக்கு. இங்கே இருக்கக்கூடிய புதர்கள்லாம் அழிச்சிருக்காங்க, காடுகளை கொஞ்சம் அழித்து அதை விளைநிலமாக மாற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிலத்தை வந்து நன்செய் புன்செய் எல்லாம் பிரித்து பயன்படுத்தியிருக்காங்க. நல்ல பயிர்கள்லாம் வந்து வளமான பயிர்கள் விளையக்கூடிய அந்த இடத்தை வந்து நன்செய்யணும். மழையை நம்பி வாழக்கூடிய பயிர்கள் வந்து வளரக்கூடிய அந்த நிலத்தை வந்து புன்செய் நிலம்னு குறிப்பிட்டிருக்காங்க. பட்டினப்பாலையில் வரக்கூடிய ஒரு பாடல் வந்து இங்கே நில மேலாண்மைக்கு மிக முக்கியமான ஒரு பாடலாக நம்ம பார்க்குறோம். காடு கொன்று நாடாக்கி குளம் தொட்டு வளம் பெருக்கி பிறங்கு நிலை மாடத் துறந்தை போக்கி கோயிலோடு குடிநீரி என்கிற இந்த பாடலில் பார்த்தீங்கன்னா தரிசு நிலங்களையும் காடுகளையும் வந்து செப்பம் செய்து விளைநிலங்களாக தமிழர்கள் மாற்றின அந்த நில மேலாண்மை குறித்து இந்த பாடல் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி நீர் தேவைக்காக இந்த நிலத்தில் மிக சிறப்பான குளங்களை வெட்டினதை நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அதே மாதிரி சந்தன காட்டையெல்லாம் சீர்படுத்தி திணைக்கொள்ளையாக தமிழர்கள் மாற்றினாங்கன்றதை அகநானூறு மூலமாக புரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி யா அப்படின்ற மரக்காட்டினை பண்படுத்தி செந்தினைகளை விளைவித்ததையும், அதே மாதிரி பிற மரங்களை உள்ள காடுகளெல்லாம் மேம்படுத்தி காணவன் பயிர்வித்து விளைச்சலை பெருக்கியதை குறுந்தொகை மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது. இது மாதிரி பல இலக்கியங்கள் மூலமாக தமிழர்கள் எப்படி நில மேலாண்மை மேற்கொண்டார்கள் என்பதை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அதற்கு பின்பாக உழவு தொழில் என்று வந்த பிறகு கால்நடை வளர்ப்பு என்பதும் அந்த இடத்துல முக்கியமானதாக அமையுது. இந்த கால்நடைகளை வளர்த்து இயற்கையான முறையில் உரங்களை தயாரித்து மண்ணுக்கிட்டு மண்ணை வளப்படுத்தி அதன் மூலமாக செழிப்பான பயிர்களை வளர்த்து. நற்றிணையில் ஒரு 3 பாடல்களை நம்ம எடுத்துட்டு அதில் வரக்கூடிய அடிகளை நம்ம பார்க்குறோம். தாது எரு மருங்கின் என்கிற அடியும், இரும்புனிற்று எருமை பெருஞ் செவிக்குழவி பைந்தாது எருவின் என்கிற அடியும், தாதொரு மருகு என்கிற அடியும் வந்து தமிழர்கள் வந்து எந்த அளவுக்கு உரங்களை வந்து இயற்கையிலிருந்து எடுத்துக்கொண்டு பயன்படுத்தினாங்கன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் அகநானூற்றில் பார்த்தீங்கன்னா தாது எரு மருங்கின் மூதூர் என்கிற அந்த சொற்றொடரும் பார்த்தீங்கன்னா கால்நடை கழிவுகளை எருவாக பயன்படுத்தினதை எடுத்து சொல்லுது. இந்த மாதிரி இப்படி உருவாக்கப்பட்ட இந்த எருக்களை எல்லாம் வந்து சேகரித்து வைக்கக்கூடிய இடத்தை தாதொரு மன்றம் என்கிற அந்த சொல்லால் வந்து கலித்தொகை வந்து குறிப்பிடுது. இப்படி தமிழர்கள் நீர் சார்ந்தும் நிலம் சார்ந்தும் சிறந்த மேலாண்மை சிந்தனைகளோடு வாழ்ந்து நம்முடைய மண்ணையும் இங்கே இருக்கக்கூடிய மக்களையும் வந்து வாழ வச்சுருக்காங்க, வளப்படுத்தியிருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்க முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. நான் உங்கள் web Tamil Nanban. இது போல் நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் இருக்குது. இந்த தொடர் காணொலி வரிசையில் வரக்கூடிய அந்த வீடியோக்கள் எல்லாமே தனி தொகுப்பாகவே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். பார்த்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள்.